சாமி படம்னா இப்படி தான் இருக்கணுங்கிற ஸ்ட்ராட்டஜி எல்லாம் உடச்சி ஒரு புது உருவம் கொடுத்து வந்த படம் தான் Amman. இந்த படத்தில் வர்ற கிராஃபிக்ஸ், ஹாரர், ஒவ்வொருத்தவங்களோட கேரக்டர் வர எல்லாரையும் பேச வச்சது இந்த படம். ஏன் இப்போ கூட ஒரு பேச வைக்கிற படமாக இது இருக்கு. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட பட்ஜெட் ரெண்டு கோடி. இந்த படத்தோட கிராஃபிக்ஸுக்கு மட்டும் எண்பது லட்சம் செலவாயிருக்கு. இந்த படத்தில் வர்ற பல கேரக்டர்ஸ் நம்ம மனசில் நின்னாலும் ரெண்டு கேரக்டர் நம்மளை ரொம்பவும் ஆச்சரியப்பட வச்சுது. ஒன்று, கிளைமேக்ஸில் கடவுள் வேடம் போட்டு ஆக்ரோஷமாக ஆடுற ரம்யா கிருஷ்ணன். இன்னொரு கேரக்டர் என்னன்னா, அம்மா பவானி பவானின்னு ஒரு சின்ன பொண்ணு அம்மனோட மறு உருவமாக வந்து ஹீரோயினை காப்பாற்றும். சரி, அந்த பொண்ணு இப்போ என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இவங்களோட பேரு சுனையானா. இவங்க ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவங்க. Amman படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானவங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு படமும் நடிக்கல. இப்ப திடீர்னு ஃப்ரஸ்ட்ரேட்டட் உமன் அப்படிங்கிற வெப் சீரிஸை ஸ்டார்ட் பண்ணி நடத்திட்டு வராங்க. பெண்கள் அவங்களோட வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சு செய்யற விஷயங்களை காமெடியா அந்த வெப் சீரிஸ்ல சொல்லிட்டு வராங்க. அப்புறம் இந்த வெப் சீரிஸ் ஆரம்பிக்கப்பட்டது எப்படின்னா, பாகுபலி படத்துல வர வில்லன் பேசுற மொழியை கிண்டல் பண்ணி வீடியோவா நெட்ல விட்டுருக்காங்க. இந்த வீடியோக்கு பயங்கரமான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் பார்வையாளர்கள் இந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஃப்ரஸ்ட்ரேட்டட் உமன் அப்படிங்கிற வெப் சீரிஸை ஆரம்பிக்கலான்னு இவங்களுக்கு தோணியிருக்கு. இந்த வெப் சீரிஸோட ரெண்டாவது எபிசோட் பண்ணும்போது இவங்க பிரெக்னெண்டா இருக்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ஆர்ஐ பிரெக்னன்ட் உமன்கிற வீடியோவை விட்டுருக்காங்க. அந்த வீடியோ பயங்கரமான ஹிட்டு அடிச்சிருக்கு. ஆனா சில பேர் இவங்க கிட்ட இதெல்லாம் எதுக்கு, தேவையில்லாத விஷயம் பண்றீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சுனையானா அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை எல்லாம் சேலஞ்சா எடுத்துக்கிட்டு லைனா வீடியோ விட்டு பயங்கரமான ஹிட்ஸை கொடுத்துருக்காங்க. என்னோட வெற்றி எல்லாத்துக்கும் மூல காரணம் என்னோட ஹஸ்பண்ட் சப்போர்ட் தான். அவர் இல்லாம இது எதுவுமே கிடைச்சிருக்காதுன்னு சொல்றாங்க சுனையானா.
அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.